ஈரேழு 14 லோகமும் மகிழ்ந்திருக்க இனிய சபையில் அமர்ந்திட்ட இனிய தமிழாய் வந்தமர்ந்த தமிழ் முனியே பொதிகை தென்றலே வருக வருக, பொதிகை ராஜனே வருக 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 என நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் அத்தகைய எளிமையானதையை வலிமையாக்கி வல்லமையாக்கி செழுமையாக்கி செம்மையாக்கி நல் ஆசானம் விட்டு ஆசானை அகத்தியத்தை அற்புதத்தை வருக வருக என சிவம் அமர்ந்திருக்க சித்த பெருமகனே சிவ ரூபமாய் சிவசபையில் அமர்ந்திட்ட அற்புதமான நல்ல ஆசானே வருக வருக என மலர் தூவி மரியாதை செய்து போற்றி புகழ்ந்து இரு நிலைகளும் தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்திருக்க மலர் மலை பொழிய மகத்துவமிக்க புண்ணிய நதிகளெல்லாம் சூழ்ந்து வருக புனிதனை புண்ணியனை அகத்தியத்தை வருக வருக என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய ஜெகதீசாய அகத்தீசாய அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக, நமோ நமக. பேராற்றலே வருக, பெருங்கருணை வடிவமே வருக, பெருஞ்சபை கொண்டவனே வருக, பெருஞ்சபை ஆள்கின்ற பெருமகா முனியே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
என் நாமம் கொண்டுரைத்த பொழுதும், என் நாமம் கொண்டுரைத்த பொழுதும், என் நாமம் கொண்டுரைத்த பொழுதும் ஆற்றலாய் அத்துணை நாமமும் ஆர்ப்பாட்ட ஆசிகள் கூறி அமர்ந்திருக்கும் இறையின் திருவடி நாமமாய் விளங்கும் பிரபஞ்ச மகா சபைதனில் அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
உரை பரம்பொருள் இறை பரம்பொருள் உறைவிடம் கண்ட பரம்பொருள் தலமாக விளங்கும் இத்தலமதில் ஆற்றிய உரையின் ஆர்ப்பாட்ட நிகழ்வுதனை அகத்தியன் கேட்டு அகமகிழ்ந்து சற்று அந்நாம ஒளிகளுக்கிடையே சிவம் ஆர்ப்பாட்ட நிலையாய் கூறிய ஆசியில் யாமும் அகத்தியனும் சற்று தவநிலைக்குள் சென்று அமர்ந்தோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அடியையும் முடியையும் காட்டா அருள் இறை தன் இரு நிலையையும் ஒரு சேர வந்து உலகோர்க்கு காண்பித்த, உலகோர் உய்ய வேண்டும் என்னும் சபை நடத்தும் ஆசான் உள்ளிட்ட சீடர்களுக்கு காண்பித்த நற்சபையில் அகத்தியன் வந்தமர்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நம.
கலியுகம் கலியுகம் கலிமுற்றிய யுகமாக இருக்கின்ற காலகட்டம் தனில் அகத்தியனை யாம்தாம் அகத்தியம் என்று கூற வேண்டிய கட்டாயம், சிவம் யாம் சிவம்தான் வந்து அமர்ந்தோம் என்று உரைக்க வேண்டிய கட்டாய நிலைக்குள் சென்ற இக்கலியுமது கலியுகமதில் யுகமாற்ற நிகழ்வு அக்களி யுகமாற்ற நிகழ்வு நிச்சயம் என உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த சபை என்பதால் சிவமும் அகத்தியமும் சித்தமும் வந்தமர்ந்தோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
எங்கு தாரை வார்ப்பது, எங்கு தாரை வார்ப்பது அருள் இறை ஆற்றல் தன்னை என்று சிவம் சுற்றி வருகின்ற பொழுது, பிரபஞ்ச ஆற்றலோடு சுற்றி வருகின்ற பொழுது எம்மிடம் தாருங்கள் என்று இருகரம் நீட்டி நிற்கின்ற சித்தனின் பின்பாக அத்துணை சீடர்களின் கரங்களை கண்ட அகத்தியன் யாம் சிவத்தின் திருக்கரம் தொட்டு கேட்டு எடுத்து பெற்று கொடுத்த ஆதி இறை நூலில் அகத்தியன் ஆசிகூற அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் வலம் வரும் இச்சபைதனில் யாம் எம் மூர்த்தியை எம் தேவியின் வடிவாக இணையாய்க் கொண்டு வணங்கும் சபையப்பா இச்சபை சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ்
வாரி வழங்கும் பேராற்றல் சிவத்தின் கரத்திலிருந்து பெறும் பேராற்றலை உள்ளூர சூட்சமமாய் இயல்பாய் காண்கின்ற சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகதீஷ்
சிவத்தின் அருளுரையை செவிமடுக்க கேட்க இயலுமோ? சிவத்தை இருகரம் கூப்பி வணங்கி நின்று வருகின்ற ஆலயங்களில் சிவத்தின் கூக்குரலை கேட்க முடியுமோ? முடியும். பிரபஞ்சமகா சபை என்ற அற்புதமான இறை நிறை தளமதில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறையே உறைவிடம் கொண்ட தலமாய் பெற்ற சபை இச்சபை, அப்பேறு பெற்ற சபை இச்சபை. சித்தன் உரைத்தவாறு மத்திய கைலாயம் அல்ல பித்தனே, இது எம் பிரதான கைலாயம் என்று சிவம் என் தலையில் குட்டு ஏற்றி குட்டு கொடுத்து அமர வைத்த சபையப்பா இச்சபை என்று உரைக்கின்றோம் யாம்.
சிவாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு செல்ல குட்டு பெற்ற எம் ஐயனின் கரத்திலிருந்து வரும் ஆசிகள் அத்துணையும் எம் சரீரத்திற்குள்ளிருந்து எமை எமை வாழ்த்தி சரணாகதியோடு வணங்கும் சித்தர்களையும் சீடர்களையும் வணங்கும் யாவரும் நற்கதி மோட்சகதி பெறுவர் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிரஞ்சீவி நிலை பெறுவர் இச்சபைதனில் யாவரும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
இறை உண்மை இறை எங்கிருக்கின்றது? உண்மையான இறைவன் எங்கிருக்கின்றான்? கோபுரத்தின் உச்சியிலா? அடி ஆள் நிலைதனிலா? அக்கோபுரத்தின் அடியாள் நிலைதனிலா? அல்லது அங்கு உற்சவனாய் அமர்ந்திருக்கும் அத்தகைய ஆலய உற்சவ நிலையிலா? அல்லது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய பிரதான பிரதான ஆண்டவன் அமர்ந்திருக்கும் அத்தகைய அறையிலா? எங்கு அமர்ந்திருக்கின்றான் சிவம் என்று ஒட்டுமொத்த உண்மை இறை நிறை ஆன்மீக தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றும் ஒரு சபை அது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.
அகத்தீசாய நமக.
அச்சபையில் இருந்து கூறும் கூற்று, ஆண்டவன் எங்கிருக்கின்றான், சிவம் எங்கிருக்கின்றார், அகத்தியன் எங்கிருக்கின்றான், 18 சித்தர்கள் எங்கிருக்கின்றார்கள், அவரவர்கள் குலதெய்வம் எங்கிருக்கின்றார்கள், பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல் எங்கிருக்கின்றது, 10 அவதார பரந்தாமனுடைய ஆற்றல் எங்கிருக்கின்றது, ஓடி ஓடி வணங்குகின்ற ஆங்காங்கு வணங்குகின்ற அத்துணை ஆற்றலும் எங்கிருக்கின்றது, அனைவரின் சரீரத்தில் இருக்கின்றது என்று உரைக்கும் சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் தன்னை, தன் சரீரத்தை, தன் பஞ்ச இந்திரியங்களை, தன்னுடைய பஞ்சபூதங்களை எவனொருவன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்கின்றானோ அவனுக்குள் கட்டுப்பட்டு சிவம் அடங்கி இருக்கும் என்பதை உணர்த்துவது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உண்மை இறை நிலையை உணர்த்தும் சபைதனிலே சிவமே வந்து அமர்வார், அகத்தியம் அமர்வோம், 18 சித்தர்களும் வந்து அமர்வதில் எவ்வித ஆச்சரிய கூறும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக.
உன் மெய்க்குள் உண்மை இருந்தால் உன்னை சுற்றி பிரபஞ்ச ஆற்றல் இருக்கும். உன் மெய்க்குள் உண்மை இருந்தால் உன்னை சுற்றி பிரபஞ்ச ஆற்றல் இருக்கும். நீர் அவ்வுண்மையை உரக்க கூறினால் உமை சுற்றி ஒருவனும் இருக்க மாட்டான். இதுதான் கலியுகம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> உண்மையை உரைக்கின்ற பொழுது ஒருவனும் உடனோர் இருக்க மாட்டான். எவன் உடன் இருப்பான்? இவன் உடன் இருப்பான் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உள்ளுக்குள் இருப்பதை உணர்கின்ற நல்ல ஆன்ம நிலை கொண்ட ஆன்மாக்கள், மானிடர்கள், சீடர்கள் வந்து புடை சூழ அமர்வார்கள். இச்சபையில் சித்தனை புடை சூழ அமர்ந்த சீடர்கள் போல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உடலுக்கு நன்மை பயக்கும் உணவு சற்று கசக்கத்தான் செய்யும்.
உடலுக்கு நன்மை பயக்கின்ற உணவு சற்று கசக்கத்தான் செய்யும். தன் நாவிற்கு சுவை கூறுகின்ற சுவையளிக்கின்ற உணவு உடலுக்கு கேடாக அமையும். இத்தகைய தத்துவத்தை ஒருவரி ஞான நிலைதனில் உணர்த்தும் சபையாகும் இச்சபை.
அகத்தீசாய நமக.
அவ்வுண்மையை ஏற்றுக்கொண்டவர்களே நல் இறை நிறை ஆன்மீகவாதிகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
கசப்பினை தன் உள்ளுக்குள் ஏற்றி அக்கசப்பின் மூலமாக பெறுகின்ற ஞான ஒளிதனை தன் திருவாய் மூலமாக இனிய வார்த்தைகளாக உரைக்கின்ற நல்ல ஆன்மீகவாதிகளை உருவாக்கும் சபையே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு இன் சொல் கேட்டு இன் சொல் உரைத்து இன் சொல்லாய் பிரபஞ்சமகா சபைக்கு கிடைத்த ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து அத்துணை சித்தர்களும் சிவம் உள்ளிட்ட சிவமகா வாழைச்சித்தனும் ஆசிகளை இனிய நிலையில் உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று என்று பெருந்தகை உரைத்தானே, ஒரு ஆற்றல் கொண்ட இறை பெருந்தகை. அவன் உரைக்குள் 1.75 அடியில் உலகத்தை சுருக்கி அடக்கி ஆண்ட அத்தகைய வள்ளுவ பெருந்தகை சற்று அமைதியாக அமர்ந்திருக்கும் நூல் ஆதி கைலாய சிவசூட்சமம். ஏன் அமைதியாக அமர்ந்து விட்டான்? யாம் உரைத்த அத்துணை குரல்களையும் ஆதி இறை குரலாய் ஒலிக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வந்துவிட்ட பின்பு குரலெல்லாம் அக்குரலுக்குள் அமிழ்ந்து விட்டது என்று ஆர்ப்பாட்டமின்றி அமர்ந்திருக்கின்றான். எம் பணியை ஆற்றுவதற்கு அகத்தியனோடு சித்தர் படைகள் கிளம்பிவிட்டன என்று வள்ளுவன் அமைதியாக அமர்ந்த சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை.
அகத்தீசாய நம.
சான்றோர்களும் ஆன்றோர்களும் உதிக்கின்ற அத்துணை இதிகாச புராண காவியங்களிலெல்லாம் உரைக்கப்படும் அத்துணை தத்துவங்களையும் ஓர் வரியில் அன்பு என்ற ஒற்றை தத்துவத்தினை தன்னகம் வைத்து அமர்ந்திருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு முன்பாக அத்துணை இதிகாச புராணங்களும் மண்டியிட்டு கிடக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமே மண்டியிட்டு கிடக்கும் பிரபஞ்ச மகா சபையில் வந்து மண்டியிடுவதற்கென்ன சீடர்களே தயக்கம்?
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
பிரபஞ்சமே மண்டியிட்டு கிடக்கின்றது பிரபஞ்ச மகா சபைதனிலே. சிவம் வந்து அமர்ந்து காத்திருக்கின்றார். சித்தன் உரை முடிக்கட்டும் சிவம் ஆசி கூரை என்று சிவம் காத்து நிற்கும் ஒரே சபை, யுகம் காத்து நிற்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு வந்து அமர்வான் சிவம்? எங்கு வந்து இயல்பில் உரையாற்றுவான் சிவம்? அவனாக ஆசானும் சீடர்களும் அமரும் சபைதலில் சிவம் அருகில் அமர்வான், உள்ளுக்குள் அமர்வான், உள்ளுக்குள் அமர்ந்து உரையாற்றுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆதி கைலாய இறை நூலிலிருந்து நற்பாடங்கள், இறை பாடங்கள், உண்மையான ஆன்மீக பாடங்களை கற்றுக்கொள்ளும் சீடர்கள் யாவரும் உதிர்க்கும் குரல் அனைத்தும் வார்த்தைகள் அனைத்தும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உதிர்க்கும் வார்த்தைகளே என்று உரைப்போம் அகத்தியன். அவ்வாறு அவர்கள் உதிர்க்கும் வார்த்தைகளை கேட்கின்ற ஒருவன் அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்று உலகோர்க்கு பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக ஒருவன் கண்டு கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவன் அவன் கர்ம வினைகள் அகன்று அதனை அவனே வேறறுத்து இறை சபை நோக்கி வந்தமர்ந்து இறையாய் மாறுவான் நிச்சயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் இறையே, ஒவ்வொருவனும் இறைவன்தான், கடவுள்தான். தன்னை உணர்கின்ற பொழுது அவன் இறைவனாகிறான், பிறரை உணர்கின்ற பொழுது அவன் சிவமாகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
உள்ளூர உணர்ந்து உள்ளுக்குள் இறை உணர்ந்து, உள்ளூர அவன் உணர்ந்து உள்ளுக்குள் இறையை உணர்ந்து உலகை உணர்ந்து நல் உத்தம நிலை கொண்ட ஆன்மீக தத்துவத்தை உணர்ந்து அன்பு என்னும் சொல்லுணர்ந்து ஞானம் என்னும் பெரிய பெரிய ஆற்றல் கொண்ட அத்தத்துவ வார்த்தையை உணர்வோனே பிரபஞ்ச மகாசபையின் அற்புதமான சீடன் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி இறை உரை தத்துவ நிலை கொண்ட ஆதி சிவ சூட்சம நூலிலிருந்து அற்புதமான தவ ஆற்றல் சிவ ஆற்றலின் மூலம் சபை பெற்ற ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட சபை ஆசானை பெற்ற இல்லாளுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அவனை பெற்ற நற்றீடர்கள் யாவருக்கும் சிவத்தின் கரத்திலிருந்து யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய் சிவகூரை தலமதில் சற்சங்க நிகழ்வில் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.